வணக்கம். ஸ்னோ அடித்து கொண்டிருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், விழுந்து கொண்டிருக்குது. மரங்களெல்லாம் சும்மா அழகாக ஸ்னோ பூக்களால் பூத்த மாதிரி இருக்குது. வேலியெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்னோ விழுந்து அப்படியே ஒரு சுவர் மாதிரி இருக்குது. இன்றைக்கி இந்த ஸ்னோ அடித்து கொண்டிருக்கு. நீங்கள் பார்க்கலாம் அழகாக எல்லா இடம் க்ளீன் பண்ணி ரோட்டுகள் எல்லாம் அப்படியே ஸ்னோ காடாகத்தான் இருக்குது. அப்படியே எல்லா இடம் இரவுலேருந்து அடித்து கொண்டு இருந்தது அப்படியே தொடர்ந்து அடித்து கொண்டிருக்கு. இந்த ஸ்கூல் பஸ் வந்து கொண்டாந்து பார்க் பண்ணியிருக்காங்க. இதில் நிற்கிது. இது கொஞ்சம் பேர் ஏற்றி போகிற ஸ்கூல் பஸ். மரங்கள் எல்லாம் வேலி எல்லாம் ஸ்னோவாக தான் இருக்குது. இந்த நடந்து போகிற இது நல்ல இதாக க்ளீன் பண்ணியிருக்குது. மரங்களையும் சினோ எல்லா இடம் வீடுகள் எல்லாம் பார்த்திங்கன்னா கடுமையாக மூடி இருக்குது. வீடுகள் கார்கள் இந்த இப்படி நேரம் மரங்களும் இந்த இப்படி சினோவால் தான் மூடி இருக்குது. அழகாக இருக்கும் பார்க்க. சூப்பர், என்ஜாய் பண்ணுங்க. இந்த மாதிரி அழகாக இருக்குது. காஃபன்.